Welcome to Davina's Grandma சமையல். இன்னைக்கு சமையலில் சிக்கனை வச்சு ரொம்ப சூப்பராக க்ரன்ச்சியாக டேஸ்டான ஒரு சிக்கன் பாப்கார்ன் செய்ய போகிறேன். அதை நீங்கள் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது செய்யும்போது நிச்சயமாக எல்லாரும் விரும்புவாங்க, குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. இதுக்கு 300 கிராம்ஸ் போன்லெஸ் சிக்கன், எலும்பில்லாத சிக்கன் வாங்கிட்டு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணிடலாம். நம்ம மேரினேட் பண்ணி வச்சுட்டாக்க ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எப்படி மேரினேட் பண்ணணும்னு பார்க்கலாம். இந்த ஸ்பூன் தான் அளவு எடுத்திருக்கேன் எல்லாத்துக்குமே. இல்லை மிளகு ஒரு ஸ்பூனு, சாட் மசாலா ஒரு ஸ்பூனு, ரெட் சில்லி ஃப்ளாக்ஸ் 1.5 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, சால்ட் தேவையான அளவு. இவ்வளோதான் மொத்தம் மேரினேட் பண்ணுறதுக்கு இவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இதை மேரினேட் பண்ணி இது 15 நிமிஷம் பொறுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிடலாம். கோட்டிங் கொடுத்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது சீக்கிரம் முடிஞ்சிடும், ஒன்றும் டைம் எடுக்காது. இது இதை மேரினேட் பண்ணி ஊற வைக்கிறதுக்கு 15 மினிட்ஸ் கரெக்டாக. இதை முடிஞ்ச உடனே நம்ம செய்திடலாம். கோட்டிங் பண்ணி லெமன் புழிஞ்சிடலாம், ஆஃப் லெமன் புழிஞ்சிடலாம். ஆஃப் லெமன், அரை லெமன். இது 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. 15 நிமிஷம் கரெக்டாக ஆயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து நல்லா மேரினேட் பண்ணி நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை கோட்டிங் பண்ணிவிட்டு பொரிச்சிடலாம். அவ்வளோ கோட்டிங் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இது மைதா மாவு அரை கப் வச்சுருக்கேன். இது 2 எக்கு ஒயிட்டு மட்டும், வெள்ளை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். 2 எக்கு உடச்சி. இது பிரெட் க்ரம்ஸ் வந்து 1 கப் வச்சுருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு, பிளாக் பெப்பர் கொஞ்சம், மிளகாத்தூள், ரெட் சில்லி பவுடர் மிளகாத்தூள், இது பால் கொஞ்சம். இவ்வளோதான் இப்போ வந்து நம்ம செகண்ட் கோட்டிங்க்கு தேவை. இதை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ இந்த 2 ஸ்பூன் பால் வந்து இந்த முட்டை உடச்சி வச்சிருக்கோம்னா வெள்ளை, அதில் வந்து ஊற்றிடலாம்.
இந்த மிளகாத்தூள் வந்து இந்த மைதா மாவில் ஒரு அரை ஸ்பூன் ஒரு போட்டுக்கலாம், அவ்வளோதான். சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது மைதா மாவு, மைதா மாவில் சால்ட்டு கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், ரெட் சில்லி பவுடர், மிளகுத்தூள், இந்த பால் முட்டை வச்சிருக்கோம் கொஞ்சம் போட்டுக்கலாம் காரத்துக்கு. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதான். இதை நல்லா அடிச்சிடலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். மைதா மாவில் மிளகாத்தூள் சால்ட்டும். இது முதல்ல ஒரு பீஸ் எடுத்து இது மைதா மாவில் போட்டுக்கலாம். மைதா மாவு, அடுத்து பால் முட்டை, பிரெட் க்ரம்ஸில் திரும்ப பால், திரும்ப பிரெட் க்ரம்ஸ். இப்படியே தான் எல்லாமே செய்யணும் ஒன்று ஒன்றா. இது மாதிரி எல்லா சிக்கனையும் கோட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பொரிச்சிடலாம், அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றி காஞ்சிட்டு இருக்குது அடுப்பில். அது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியத்தில் வச்சுட்டா போதும். நம்ம எண்ணெய் சூடாகட்டும். மேரினேட் பண்ணும்போது ரெட் சில்லி ஃப்ளாக்ஸ் இல்லைனாக்கா ரெட் சில்லி பவுடர் யூஸ் பண்ணிக்கங்க. பிரெட் க்ரம்ஸ்ன்றது நான் வீட்டில் வாங்கின ப்ரெட்டை நல்லா அடுப்பில் போட்டு ட்ரையாக தான் கொஞ்சம் வாட்டி எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுதான் பிரெட் க்ரம்ஸு. அது இல்லைன்னு கஷ்டப்படாதுங்க, இது மாதிரி நம்ம வீட்டிலே செய்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டு பார்க்கலாம். ரொம்ப மைல்டாக தான் காயணும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்கனாக்கா தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. ஏன்னா சிக்கன் வேகணும், அதனால ஸ்லோவாக போட்டுங்க. கேப் விட்டு போடுங்க. ஒன் பை ஒன்னாக போட்டுங்க. மீடியம் சிம்மில் வச்சுங்க. கொஞ்சம் லேசாக இது பண்ணிக்கங்க. கொஞ்சம் லேசாக ஷேக் பண்ணிடணும்.
நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா கோல்டு கலரில் நல்லா வெந்து வந்திருக்குது. ரொம்ப கிரன்ச்சியான டேஸ்டியான சிக்கன் பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு இது போட்டு எடுக்கலாம். இந்த ரெண்டாவது தடவையும் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, சிக்கன் பாப்கார்ன் முடிஞ்சிருச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு டொமேட்டோ கெச்சப் அல்லது டொமேட்டோ சாஸ் எதுவெல்லாம் நல்லாயிருக்கும். ரொம்ப க்ரன்ச்சியாக இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், கறி நல்லா வெந்திருக்கு. உள்ள மேலே பாருங்க, நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். மேலே சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Davina's Grandma சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.